சிவியர் ப்ளீடிங் ஃபஸ்ட் எய்ட் பற்றி பார்ப்போம். சிவியர் ப்ளீடிங்னா என்னென்னா, சில பேர் வந்து கை அப்படி அறுத்துக்கிடுவாங்க சூசைடல் டெண்டன்சியில். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் கழுத்தில் அருவா வெட்டுப்பட்டு, இல்லை ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில், பைக் ஆக்சிடெண்ட்டில் பயங்கர ஹெவியாக ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள இம்மீடியட்டாக நம்ம வந்து போயிட்டு அந்த இடத்த நல்லா ரன்னிங் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நல்லா கம்ப்ரஸ் பண்ணி பிடிச்சிட்டு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்து ஸ்டெரைல் காஸ் எடுத்து நல்லா அதை இறுக்கி சுற்றணும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ இந்த இடத்துல கை கட்டியிருக்கீங்கன்னா கீழே வாட்ச் பண்ணணும். இந்த இடம் வந்து ரொம்ப அழுத்தியும் கட்டிடக்கூடாது, அதுக்காக ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. அந்த ப்ளீட் கண்ட்ரோல் ஆகுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் கீழே வாட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த அடிப்பட்டவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க ஏதாவது மூச்சு விட கஷ்டப்படுறாங்களா, முகம் வெளுத்து போகுதா, சடனாக பிபி லோவாகி சாஞ்சிடுறாங்களா, கிறுகிறுப்பு வருதான்னு பார்க்கணும். அப்படி வந்தால் அவங்கள உடனே கீழே படுக்க வச்சு காலை உயர்த்தி பிடிச்சிட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணுறது தான் அவங்கள சேவ் பண்ணுறதுக்கான சிறந்த வழி.